முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை மனதால் கூட நினைக்க கூடாது என்று உன்னுடைய துணை பின்னால் இருந்து ஒருவர் கட்டளை போட்டு கொண்டு உள்ளார். அந்த நபர் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ மிகவும் உடைந்த மனதோடு இப்பொழுது இருக்கின்றாய் என்பது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னுடைய காலடியில் சமர்ப்பித்த விட்ட பின் அதை மீண்டும் மனதில் சுமந்து கொண்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. உன்னுடைய வாழ்வு செழிக்க, ஆரோக்கியம் பெருக, ஆயுள் நீடிக்க எனது ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கின்றது. நான் உன்னை காக்கின்றேன். ஆனால் உன்னுடைய துணையின் மூலம் நீ மிகவும் கலக்கத்தில் இருக்கின்றாய். பெண்ணின் வாழ்க்கை பாதையை அடிமை போல் பின் தொடர்பவன் அவளின் மனதின் அரசன் அல்ல. அவள் நடக்கும் பாதையை எளிதாக்கி கஷ்டங்களை தாங்கி அவளின் மகிழ்ச்சியை காக்கும் ஆணே அவளின் மனதின் உண்மையான அரசன். அதேபோல் கணவனின் வாழ்க்கை பயணத்தில் சுமைகளை பகிர்ந்து துணையாக நிற்பவளே அவன் மனதின் ராணி. அன்பு என்ற பந்தம் அடிமைப்படுத்துவது அல்ல, ஒருவரை ஒருவர் உயர்த்தி நிறுத்தும் தெய்வீக சக்தி என்பதை மறந்து விடாதே தங்கமே. ஆனால் உன் துணை மறந்து விட்டு சென்று விட்டார். உன்னை மனதால் கூட நினைக்க கூடாது என்று அவர் பின்னால் இருந்து அவருடைய அம்மா கட்டளை போட்டு கொண்டு உள்ளார் தங்கமே. ஆனால் உன்னுடைய துணையின் மனதில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். ஆனால் அவரை சேர விடாமல் அவர்கள் தடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. இதை நீ எப்படியாவது மாற்ற வேண்டும். போர்க்களமாய் இருந்த வாழ்க்கையில் எரிந்த நெருப்புகள் இனி மெல்ல மெல்ல அணையும். உன்னை வஞ்சித்தவர்கள் காலத்தால் அடங்குவார்கள். சில தவறுகள் இருந்தாலும் அதை திருத்திக் கொள்வோர் பெரும் துன்பத்தில் சிக்க மாட்டார்கள். இப்போது யார் எல்லாம் உனக்கு தவறு இழைக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உன் துணையை மட்டும் கவனி.
அவரை எப்படியாவது உன் பிடியில் கொண்டு வர முயற்சி செய். அவர் மிகவும் நல்லவர். உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றார். மனதார நேசிக்கும் உன்னுடைய உறவை நீதான் காப்பாற்ற வேண்டும் தங்கமே. நான் பார்த்து கொள்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.